சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo பயனாளர்களுக்கு குட் news. நாடு முழுக்க பல கோடி அரசு தனியார் ஊழியர்களுக்கு இன்ப அதிர்ச்சி, எதிர்பார்க்கவே இல்லையே. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். epfo ஊழியர்கள் சேர்க்கை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரே ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய சிறப்பு திட்டத்தை தொடங்க உள்ளது. பதிவு செய்யப்படாத ஊழியர்களை சேர்க்க விரும்பும் நிறுவனங்கள் அபராதம் இன்றி தங்கள் பங்களிப்புடன் ஏழு சதவிகிதம் வட்டி மற்றும் நூறு என்ற பெயரளவு கட்டணத்தை செலுத்தி ஊழியர்களை முறையாக பதிவு செய்ய இது உதவும். இபிஎஃப்ஓவில் இதன் மூலம் கூடுதலாக புதிய உறுப்பினர்கள் இணைக்கப்படுவார்கள். பல நிறுவனங்கள் epfo கீழே இணையும் வாய்ப்புகளும் உள்ளன. இதற்கான பிரச்சாரங்களும் நடத்தப்பட உள்ளன. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான epfo கடந்த ஒன்றிரண்டு ஆண்டுகளில் pf கணக்குதாரர்களை அதாவது pf கணக்குதாரர்களுக்கான உரிமை கோரல் தீர்வு செயல்முறையை எளிதாக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இந்த மாற்றங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு முக்கியமான பிரச்சாரம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளது. அதன்படி தன்னிச்சையாக உரிமை கோரல் வரம்பு அதிகரிப்பு, தானியங்கி முறையில் முன்கூட்டியே கோரிக்கைகளை செயல்படுத்த வரம்பு ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. நோய் அல்லது மருத்துவமனைக்கான முன்பணங்களுக்கு கூடுதலாக வீடு, கல்வி மற்றும் திருமணம் போன்றவற்றுக்கான முன்பணங்களும் தானியங்கி முறையில் கிடைக்கும். இது போன்ற தேவைகளுக்காக ஒரு லட்சம் ரூபாய் வர பெற முடியும். தற்போது அறுபது சதவிகித முன்பண கோரிக்கைகள் தானியங்கி முறையில் செயலாக்கப்படுகின்றன. இந்த தானியங்கி கோரிக்கைகள் மூன்று நாட்களுக்குள் தீர்க்கப்படுகின்றன. நடப்பு நிதியாண்டில் மார்ச் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி epfo ரெண்டு புள்ளி பதினாறு கோடி தானியங்கி கோரிக்கைகளை தீர்த்து வைத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி இரண்டு லட்சம் கோரிக்கைகள் மட்டுமே தானியங்கி முறையில் தீர்க்கப்பட்டன. எளிமைப்படுத்தப்பட்ட செயல்முறையாக உறுப்பினர் விவரங்கள் திருத்தம் செயல்முறை எளிதாக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். ஆதார் சரிபார்க்கப்பட்ட யுஏஎன் கொண்ட உறுப்பினர்கள் epfo தலையீடு இல்லாமல் தங்கள் அடையாள அட்டைகளில் திருத்தங்களை செய்யலாம். தற்போது சுமார் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் திருத்தங்கள் எந்த epfo அலுவலக தலையீடும் இல்லாமல் செய்யப்படுகின்றன என்று அவர் கூறினார். எளிதாக்கப்பட்ட pf இடமாற்றமாக pf இடமாற்ற கோரிக்கைகளுக்கு ஆதார் சரிபார்க்கப்பட்ட யுஏஎன்களுக்கு இனி நிறுவனத்தின் சான்றொப்பம் தேவையில்லை. தற்போது பத்து சதவீதம் இடமாற்ற கோரிக்கைகளுக்கு மட்டுமே உறுப்பினர் மற்றும் முதலாளியின் சான்றொப்பம் தேவை என்று அமைச்சர் கூறினார். மேலும் காசோலை சீட்டு சமர்ப்பிக்க தேவையில்லை. உரிமை கோரல் படிவத்துடன் காசோலை சீட்டு சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இனி இல்லை. குறிப்பிடப்பட்ட அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் கேஒய்சி இணைக்கான யுஏஎன்களுக்கு உரிமை கோரல் படிவத்துடன் காசோலை சீட்டு சமர்ப்பிக்கும் தேவை தளர்த்தப்பட்டுள்ளது என்று அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி தகுதியற்ற உரிமை கோரல்கள் குறித்த வழிகாட்டுதல்களாக உரிமை கோரல்களின் தகுதி அல்லது அனுமதி குறித்து உறுப்பினர்களுக்கு வழிகாட்ட epfo சில முன்கூட்டிய சரிபார்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக அமைச்சர் கூறினார். உறுப்பினர்கள் தகுதியற்ற கோரிக்கைகளை சமர்ப்பிப்பதை தவிர்க்க இது உதவும். தற்போது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி முப்பத்தி ஒரு சதவிகிதத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை epfo online முறையில் பெற்று வருகிறது.
மேலும் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் ஆன்லைன் முறையில் உரிமை கோரல்களை சமர்ப்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி ஏழு புள்ளி பதினான்கு கோடி கோரிக்கைகள் ஆன்லைன் முறையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மேற்கண்டவற்றை தவிர C I T E S two point zero one திட்டத்தின் கீழ் உறுப்பினர்களின் தரவுகளை மையப்படுத்துவதன் மூலம் epfo உரிமை கோரல் தீர்வு செயல்முறையை மேலும் எளிதாக்கி வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.